வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்க படத்தோட கதை கலையரசி. வாங்க கதைக்குள்ள போகலாம். சண்டைக்கு கூப்பிடுற தின்னாவை பார்த்து சிரிச்சுட்டு, வீண் சண்டைக்கு போற வழக்கம் எனக்கு கிடையாதுன்னு மோகன் சொல்றார். ஆனா தின்னா விடாம அவர் முன்னால வாளோட வந்து நின்னுக்கிட்டு, உன்னோட கோலத்தனத்தை மறைக்க இப்படி ஒரு வழியான்னு ஏத்தி விடுறார். ஆனாலும் அதுக்கும் கொஞ்சமும் மசியாம மோகன் விலகி போக தின்னா விடாம அவர் முன்னால வந்து நிக்கிறார். நமக்குள்ள ஏதாவது அபிப்பிராய பேதம் இருந்தா பேசி தீர்த்துக்கலாம்னு மோகன் சொல்ல, நீ இருக்கிற வரைக்கும் வாணி என்ன விரும்ப மாட்டான்னு தின்னா சொல்றார். அதுக்கு நான் என்ன பண்றது அப்படின்னு மோகன் பரிதாபமா கேட்க, அதனால ரெண்டு பேர்ல ஒருத்தர் சாகணும் அப்படின்னு சொல்றார் தின்னா. இல்ல இல்ல, ரெண்டு பேரும் உயிரோட இருப்போம் அப்படின்னு மோகன் சொல்றார். வாளை எடுக்க போறியா இல்லையான்னு தின்னா மிரட்ட பயந்து நடுங்கிறார் மோகன். இப்படி பயந்து நடுங்கிற ஒருத்தனுக்கு பட்டம் பதவி விருதுன்னு சொல்லி அவர் மேல தின்னா வாளை வீச அதுல இருந்து விலகி தப்பிச்சிடுறார் மோகன். சண்டை தெரியாத கோல மாதிரி மோகன் ஓடி ஓடி போக ஒரு கட்டத்துல வாளை ரெண்டு கையாலையும் எடுத்துக்கிட்டு சண்டை போட தெரியாதவர் மாதிரி சண்டை போடுறார் மோகன். ஆனா கொஞ்சம் செகண்ட் கழிச்சு ஸ்டைலா போஸ் கொடுத்து சண்டை போட ஆரம்பிக்கிறார் மோகன். அதை பார்த்து தின்னாவே ஒரு கணம் ஆச்சரியப்படுறார். ரெண்டு பேருக்கும் பயங்கரமா சண்டை நடக்குது. அப்ப அங்க ரஜினி வர்றாங்க. அந்த சண்டைக்கு இடையில புகுறவங்களை தள்ளி விட்டுட்டு சண்டையை கண்டினியூ பண்றாங்க ரெண்டு பேரும். ஒரு கட்டத்துல தின்னாவோட கையில இருக்கிற வாளை தட்டி விட்டுடுறார் மோகன். தின்னாவும் கீழே விழுந்துடுறார். தின்னா விழுந்ததை பார்த்து ரஜினி கை கொட்டி சிரிக்க தின்னாவுக்கு பெருத்த அவமானமா போயிடுது. கேலியா பண்ற அப்படின்னு தின்னா ரஜினிய அதட்ட, உண்மையிலே நீங்க மானம் உள்ளவராயிருந்தா நீங்க இந்த பதவியை விட்டு போயிடணும் அப்படின்னு ரஜினி சொல்ல மோகன் அவங்கள அடக்குறார். தின்னாவை பார்த்து, தளபதி, வெற்றி தோல்விங்கிறது சந்தர்ப்பத்தை பொறுத்தது. நீங்க பதவியிலே இருங்க, ஆனா மத்தவங்களுக்கு உதவி செய்யுங்க, உபத்திரவம் செய்யாதீங்கன்னு அட்வைஸ் பண்றார் மோகன். அவரோட வார்த்தை வெந்த புண்ணுல வேல் பாய்ச்சுற மாதிரி தின்னாவுக்கு இருக்க, கோமாளி என்னை எதிர்த்தவங்க வாழ முடியாது அப்படின்னு ஆவேசமா அவர் சொல்றார். அதுக்கு ரஜினி அலட்சியமா தின்னாவை பார்த்துட்டு, அவரோட என்ன பேச்சு, வாங்க போலான்னு சொல்லி மோகனோட கையை பிடிச்சிட்டு கூட்டிட்டு போயிடுறாங்க. கோபமா எந்திரிக்கிற தின்னா, போ ரஜினி போ, கோமாளியோட எங்க வேணாலும் போ, அதுதான் எனக்கும் தேவைன்னு அங்க இருக்கிற வாளை உருவிட்டு, உனக்கும் அவனுக்கும் திருமணம் நடக்கணும், அதை நானே நடத்தி வைப்பேன், ஆனா அதே சமயம் வாணியோட பறக்கும் தட்ட நான் பறந்துகிட்டு இருப்பேன் அப்படின்னு பகல் கனவு காண்கிறார் தின்னா. மோகன் கிட்ட நம்ம இந்த மண்டலத்துல எங்க வேணாலும் சுத்தலான்னு அப்பா பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க, தின்னா நம்மள தொந்தரவே செய்ய மாட்டான், அப்பா அவனை நல்லா கண்டிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு மோகனோட தோள் மேல கை வச்சுட்டு, இனிமே அவன் நம்ம விஷயத்துல தலையிடவே மாட்டான்னு சொல்லி அவரோட தோளுல சாயறாங்க ரஜினி. ரஜினியை விலக்கி விட முடியாம தத்தளிக்கிறார் மோகன். உங்களோடயே இருக்க சொல்லிட்டார் அப்பான்னு ரஜினி ரொம்ப சந்தோஷமா சொல்றாங்க. ஆனா மோகனுக்கு இதுல சந்தோஷமே இல்லைங்கிறது அவருக்கு மட்டும்தானே தெரியும். ஆனா அது தெரியாத ரஜினி, என்ன நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்க பேசாமலே இருக்கீங்களேன்னு ரஜினி சினுங்க, அதுக்கும் மோகன் கிட்ட இருந்து பதில் வராம போக அவரை மண் மேல தள்ளி விட்டுட்டு தான் போட்டு இருந்த செருப்பை கழட்டிட்டு மிதந்தபடி பாட்டு பாடி டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. ஆடி முடிச்சதுக்கு அப்புறம் ரஜினி மோகனை பறக்கும் தட்டுக்கு கூட்டிட்டு போய் அந்த பறக்கும் தட்டை எப்படி ஆப்ரேட் பண்றதுங்கிறத சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கயிறால மோகனையும் அவங்க உட்கார்ந்து இருக்கிற சீட்டையும் கட்டிட்டு ஒரு நாப் மாதிரி இருக்கிற திருகிட்டு காலால கீழே இருக்கிற லிவரை திருக்குறாங்க ரஜினி. இது பண்ணுனா என்ன ஆகும்னு மோகன் கேட்க, பறக்கும் தட்டோட படிகள் மேல வந்து தட்டு பறக்கும்னு சொல்றாங்க ரஜினி. தட்டு கொஞ்சம் கொஞ்சமா மேல பறக்க ஆரம்பிக்குது. ரஜினி மோகனை டிரைவர் சீட்ல உட்கார வச்சுட்டு மோகனுக்கு பறக்கும் தட்டு ஓட்டுறத சொல்லி கொடுக்கறாங்க. மோகன் ஒரு விசைய திருப்ப தட்டோட வேகம் ரொம்ப அதிகமாயிடுது. உடனே ரஜினி ரொம்ப வேகமா போனா இயந்திரம் வெடிச்சிடும்னு சொல்றாங்க. அப்ப மோகன் ஒருவேளை அப்படி ஏதாவது ஆபத்து நடந்தா அதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு கேட்க, அதை நான் அப்புறமா சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு மோகன் அந்த தட்டை ஓட்ட சொல்றாங்க. மோகனும் அந்த பறக்கும் தட்டை எப்படி ஓட்டுறதுங்கிறத பழகிடுறார். டிரைவிங் கிளாஸ் முடிஞ்சு ரெண்டு பேரும் மறுபடியும் அவங்க மண்டலத்துக்கே லேண்ட் பண்ணிடுறாங்க. பறக்கும் தட்டு ஓட்டுறது ரொம்ப ஈஸியா இருக்குன்னு ரஜினி கிட்ட மோகன் சொல்லிட்டு ரெண்டு பேரும் பறக்கும் தட்டுக்கு கீழே இறங்கி வராங்க. அப்ப அங்க இருக்கிற சேம்பரை திறந்துட்டு அதுக்குள்ள இருக்கிற சக்கரத்தை திருப்புனா கதவு திறக்கும். அங்க இருக்கிற கயிற்று வலை, அதாவது பாராசூட்டை யூஸ் பண்ணி ஆபத்து இல்லாம வெளியே போயிடலாம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க ரஜினி. ரஜினி கோமாளிய கூட்டிக்கிட்டு பறக்கும் தட்டுல பறக்கிற மேட்டரை எப்பவும் போல தின்னா கிட்ட ஒரு வீரன் சொல்லிடுறான். இதை கேட்ட தின்னா கோவமா கோமாளியோட அறைக்கு போறார். ஆனா அங்க கோமாளி இல்ல. கோமாளி வாணியோட ரூமுக்கு போயிருக்கிறதா அங்க காவல் காக்குற வீரன் தின்னா கிட்ட சொல்றார். ரஜினியோட போயிருக்கானான்னு தின்னா கேட்க, இல்ல தனியாதான் போயிருக்கான்னு அந்த வீரன் சொல்றான். உயிரோட இருக்க அவனுக்கு விருப்பம் இல்ல போலன்னு கருவுறவருக்கு திடீர்னு ஒரு யோசனை தோணுது. அடுத்து நேரா அவர் போன இடம் வாணியோட ரூம் இல்ல, ரஜினியோட அறைக்கு வெளியே ரஜினி வர்றதுக்காக காத்துக்கிட்டு இருக்கார். ரஜினி தின்னா தன்னோட ரூமுக்கு முன்னாடி நிக்கிறத பார்த்தும் முகத்தை திருப்பிக்கிட்டு உள்ள போக தின்னா சிரிக்க ஆரம்பிக்கிறார். ஏன் சிரிக்கிறன்னு ரஜினி தின்னாவை கேட்க, உங்களோட அறியாமைய பார்த்து சிரிக்காம வேற என்ன செய்யறது இளவரசின்னு தின்னா நக்கலா கேக்குறாரு. கேலி செய்தியான்னு ரஜினி கோவமா கேட்க, இல்ல அனுதாபப்படுறேன்னு சொல்றார் தின்னா. தேவையில்லை அப்படின்னு ரஜினி வெடுக்குன்னு சொல்ல, இன்னைக்கு தேவையில்லாம இருக்கலாம், நாளைக்கு உங்க காதல் தோத்த பிறகு கண்டிப்பா தேவைப்படலாம் இல்லையான்னு சொல்லிட்டு இளவரசி கோமாளி உங்களை ஏமாத்துறான்னு எச்சரிக்கிறார் தின்னா. உடனே ரஜினி கோவமா, போதும், எப்ப பார் அவர் மேல குத்தம் கண்டுபிடிக்கிறதா உன்னோட வேலை அப்படின்னு அவங்க திட்ட, இல்ல நீங்களே வாணியோட ரூமுக்கு போனீங்கன்னா அவனோட குற்றத்தை நீங்களே பார்க்கலாம், அதுக்கு தண்டனையும் கண்டிப்பா நீங்களே கொடுப்பீங்கன்னு பொடி வச்சு பேசுறார் தின்னா. அப்படி என்ன இருக்கு வாணியோட ரூம்ல அப்படின்னு ரஜினி கேட்க, கோபத்தோட கைய பிசைஞ்சுக்கிட்டு, எப்படி சொல்றது இளவரசி, கோமாளிக்கும் வாணிக்கும் காதல்னு தின்னா சொல்றார். அதை கேட்டதும் பொய்யன்னு கத்துறாங்க ரஜினி. பொய்யோ மெய்யோ போய் பார்த்தா தெரிஞ்சிட போகுதுன்னு அசட்டையா தின்னா சொல்ல, ரஜினிக்கும் லைட்டா டவுட் வந்துடுது. அதே சமயத்துல வாணியோட ரூம்ல மோகனும் வாணியும் சிரிச்சு பேசி சந்தோஷமா இருக்காங்க. அப்ப மோகன், நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கான்னு கேட்க வாணி கேள்வியோட என்ன சொன்னீங்க அப்படின்னு கேக்குறாங்க. பறக்கும் தட்டு ஏக்குறத பத்தி சொன்னேன்ல, அதை ஞாபகம் வச்சுக்கோன்னு அவர் சொல்றார். அதை தெரிஞ்சு நான் என்ன பண்ண போறேன்னு வாணி கேட்க, நம்ம ரெண்டு பேரையும் ஒரு தட்டுல ஏத்தி ஊருக்கு போயிட்டு வாங்கன்னு அனுப்புவாங்கன்னு நினைச்சியா அப்படின்னு மோகன் கேட்க, ஆமான்னு வாணி சொல்ல, என்ன விளையாடாத, ஒருவேளை நீ தனியா ஊருக்கு போற மாதிரி சந்தர்ப்பம் அமைஞ்சா அந்த பறக்கும் தட்டை எப்படி ஆப்ரேட் பண்றதுங்கிறது உனக்கு தெரிய வேண்டாமான்னு அவர் கேட்க, அவங்க அவசரமா ஐயோ நான் தனியாலாம் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து தள்ளி போறாங்க. அவங்க பின்னாடியே போய் அவங்க கையை பிடிச்சு நான் சொல்றதை கேளுன்னு விளையாட்டா அவங்களோட கையில கிச்சு கிச்சு காட்ட அந்த சமயத்துல அங்க ரஜினி வந்துடுறாங்க. உடனே மோகன் ரஜினிக்கும் வாணிக்கும் நடுவுல ஓடி ஓடி போய் கிச்சு கிச்சு காட்டுற மாதிரி நடிக்கிறார். ரஜினி கோவமா தின்னா சொன்னது சரியாதான் போச்சுன்னு சொல்ல, ரஜினி நீ எனக்கு பறக்குந்தட்டை ஓட்ட சொல்லி கொடுத்தீல்ல, அதை அவளோட கையை பிடிச்சு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தேன்னு மோகன் சமாளிக்க, அதை நம்ப மறுத்து போய் நீங்க வேற ஏதோ பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னு ரஜினி சொல்றாங்க. அப்போ வாணி நடுவுல புகுந்து அது ஒண்ணும் இல்ல, உன்னோட காதலை பத்தினது அப்படின்னு அவங்க சமாளிக்க ட்ரை பண்ண, உடனே ரஜினி இல்ல ஏதோ வர்றது போறதுன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னு ரஜினி கேட்க, ஓ அதுவா, அது வந்துன்னு வாணி ஆரம்பிச்சுட்டு கடைசியா என்ன சொல்றதுன்னு தெரியாம மோகனை பார்த்துட்டு சொல்லுங்க அப்படின்றாங்க வாணி. ஒரு மாதிரியா யோசிச்சுட்டு ரஜினி கிட்ட, உனக்கும் எனக்கும் கல்யாணம் ஆனா பிறகு பறக்கும் தட்டிலே பறந்துகிட்டு இருக்கலாம்னு நீ சொன்னீல, அதத்தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு அவர் சமாளிக்க, ஓ அதுவா, நான் தப்பா நினைச்சிட்டேன் அப்படின்னு ரஜினியும் அதை நம்பிடுறாங்க. அந்த தின்னா ஏதேதோ சொல்லி என்னோட மனசையே கெடுத்துட்டான்னு ரஜினி சொல்ல, அதையெல்லாம் நம்ப கூடாதுன்னு மோகன் சொல்லிட்டு ரஜினியோட கையை பிடிச்சு தனியா கூட்டிட்டு போய் இனிமேலையாவது என் மேல நம்பிக்கை வந்துருச்சுலன்னு ரஜினி கிட்ட கேட்கிறார் மோகன். ரஜினி, உன் மேல நான் எவ்வளவு அன்பு வச்சிருக்கேன் தெரியுமா? என் வாழ்க்கையில நான் யாருக்காவது நன்றி சொல்லணும்னா முதல்ல உனக்கு தான் சொல்லணும். நீ காட்டுற அன்புக்கு என்ன பிரதி உபகாரம் செய்யறதுன்னு என்னால சொல்லவே முடியாதுன்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்கும் போது அங்க அந்த மண்டலத்தோட தலைவர் வந்து நான் சொல்றேன்னு சொல்லிட்டு சந்தோஷமா உள்ள வர்றார். கோமாளி, நீ என்னோட மக மேல வச்சிருக்க அன்புக்கும் நான் உன் மேல வச்சிருக்க மதிப்புக்கும் என் மகளை உனக்கே திருமணம் செஞ்சு வைக்க போறேன் அப்படின்னு அவர் சொன்னதும் மோகனுக்கு பேரதிர்ச்சி ஆயிடுது. இந்த கல்யாணத்துல இருந்து மோகன் எப்படி தப்பிக்க போறார்? இவங்களை ஏமாத்திட்டு எப்படி மோகனும் வாணியும் திரும்ப ஊருக்கு போவாங்க? தெரிஞ்சுக்க அடுத்த பகுதியை தவறாம பாருங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க கதை சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கா? இந்த கதையை பத்தியான உங்க கருத்துக்களை தவறாம என்னோட ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை தெரிஞ்சுக்க நான் ஆவலா காத்திருக்கேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.